ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இவ்வளோ பெரிய புகழ்பெற்ற நம்ம தஞ்சை பெரிய கோயிலை வந்து ஆம், தாக்குதல் நடத்தியிருக்காங்களா, யாராவது படையெடுத்திருக்காங்களா அப்படிங்கிற போது வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்குங்க. ஸோ அதாவது மாலிக் கபூருங்கிற ஆஹ், ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயிலை வந்து தாக்கியிருக்காப்புல. ஸோ தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், அரண்மனைகள் மற்றும் ஆஹ், ஆஹ், கோயிலினுடைய உட்பகுதிகள் எல்லாமே வந்து தாக்குனா அப்படிங்க. பட் என்னதான் வந்து தாக்குனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சேதம் அடையலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ், தஞ்சை ஆஹ், நம்ம சோழ பேரரசோட அரண்மனை மற்றும் பிற்பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாக்கணும் அப்படிங்க. பட் கோயில் வந்து தாக்குதல் வந்து ரொம்ப குறைவாக வந்து இருந்து இருந்திருக்கு. ஸோ நம்ம தஞ்சை பிரதேச கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாத பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு உள்ளாகலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு ஸோ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னாங்க, மூன்று அடுக்கு பாதுகாப்பு வளையத்துல வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தஞ்சை பிரதேச கோயிலை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பு, கட்டுமானம் மற்றும் பாதுகாப்பு. Thank you.